என் செல்ல குழந்தையே வளர்ப்பிறை சஷ்டி இதைய வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு வெற்றி செய்தியினை கொண்டு உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே ஒவ்வொரு விடியலுமே உனக்கு தெய்வத்தோடு விடுகின்ற விடியலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது தெய்வங்களும் உனக்கு இடையில் இருக்கின்ற பிணைப்பினை மேலும் மேலும் நீ உறுதிப்படுத்துவதற்காக சூழ்நிலை உனக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டிய விடியலாகத்தான் எல்லா விடியலுமே உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது அப்படி இருக்கும்போது இன்றைய விடியலானது இந்த வராகியின் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கின்ற விடியலில் முருக பெருமானின் அருளை நீ முழுமையாக பெற வேண்டிய விடியலாக மாறியிருக்கின்றது என் பிள்ளையே அதிகாலையிலோடு பஞ்சம திதி நிறைவடைந்து சஷ்டி திதி ஆரம்பமாகின்றது முருக பெருமான் தன்னுடைய அருளால் துணை கொண்டு உன்னை வாழ்க்கையில் உரை உயர செய்ய வேண்டிய நாளில் நீ கேட்டதை எதுவுமே இல்லை என்று சொல்லாமல் அவர் உனக்கு தரக்கூடிய நாள் என் பிள்ளையே இந்த நாளில் அவருடைய மனதை குளிர வைக்க வேண்டும் என்று நீ விரும்புவாய் ஆனால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற சில மங்களப் பொருட்கள் உன் இல்லத்தில் வைத்து விட வேண்டும் அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ கட்டாயமாக உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும் இதையெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு சிறு சந்தேகமோ அல்லது செய்வதற்கு உனக்கு ஒரு சோம்பேறித்தனவோ இருக்கும் பட்சத்தில் ஒரு நாளும் இது போன்ற செயலை செய்வதற்கு நீ இறங்க வேண்டாம் என் பிள்ளையே மனதிற்குள் நம்பிக்கையோடும் வாழ்க்கையில் நாம் நினைத்தது நடக்கும் என்ற எண்ணத்தோடும் எவர் ஒருவர் நம் வாழ்க்கையில் தெய்வத்தின் துணை கொண்டு செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்கின்ற விஷயங்களில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் சந்தோஷமாக மனதிற்குள் இருக்கும் பட்சத்தில் அதை எவ்வளவுதான் நீ நீ செய்தாலும் அதன் பலன்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டு இந்த நாள் உனக்கான நாள் என்பதை உணர்ந்து இதனை சரியாக நீ அவரை வழிபட்டாலே போதும் என் பிள்ளை இந்த உலகத்தில் மன அமைதியை விட மிக பெரிய செல்வம் எதுவும் கிடையாது உன் வாழ்க்கைக்கான தேடுதலில் தொலைக்கக்கூட ஒரு பொருள் புதையல் என்றால் அது அமைதி மட்டும்தான் பிறர் உன் மீது வெறுப்பை காட்டும் போது கூட நீ அமைதியாக இருக்கிறாய் என்றால் அது உன்னுடைய பலவீனம் கிடையாது அதுதான் உன்னுடைய பலம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே இந்த சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுத்த போது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து நின்ற போதெல்லாம் தெய்வம் அப்படிதான் நமக்கு துணையாக இருக்கும் என்று இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தியினை உனக்கு தந்துவிட்டு சென்றிருக்கின்றேன் எந்த காலகட்டத்திலும் நான் உன்னை கைவிட்டது கிடையாது அதேபோல் இந்த வாழ்க்கையில் இன்று இந்த நாள் நான் உன் வாழ்க்கையில் தந்திருக்கின்ற இந்த செய்தியை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நீ முருக செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் செய்து நிச்சயமாக மனநிலையில் நல்லதொரு எண்ணங்களை வைத்துவிடு நடக்காது என்று நினைக்காமல் என்னால் முடிந்தது எதுவும் இல்லை என்று சொல்லி இந்த விடியலை நீ வெற்றிகரமாக தொடங்கு என் பிள்ளையே முதலில் ஒரு பொதுவாக குழந்தை பேறு இல்லாமல் கஷ்டப்படுகிறவர்கள் முறுபெருமானை வணங்கினால் அது நடக்கும் என்பது ஐதீகம் ஆனால் என் பிள்ளையே உன் மனதிற்குள் இருக்கின்ற இது போன்ற கவலைகளை எல்லாம் முதலில் மறந்துவிட்டு அவர்களிடம் கேட்போம் நமக்கு எப்போது தர வேண்டுமென்று அவர் நினைக்கின்றார்களோ அப்போது கொடுக்கட்டும் என்று சொல்லி கொண்டு இந்த தீபத்தை ஏற்றிவை அதாவது ஒரு தாம்பலத்தில் ஐந்து அல்லது ஏழு அல்லது ஒன்பது என்ற எண்ணிக்கையில் என் பிள்ளை வெற்றிலை எடுத்து அதை நீ அதன் தாம்பலம் முழுக்க சுற்றி வைத்து நடுவில் விளக்கை வைத்து நீ தீபத்தை ஏற்றி வைத்துவிடு நிச்சயமாக அவர் உனக்கு மனம் குளிர்ந்து ஆசிகளை வழங்குவார் எப்போது வேண்டுமானாலும் அது அப்போது உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும் எல்லா நேரத்திலும் ஒருவருக்கொருவர் அவர்கள் விரும்பியது கிடைத்து விட்டது என்றால் நிச்சயமாக அதன் பலன் எந்த நேரத்தில் அவர்களுக்கு புரியாது அதன் அருமை என்னவென்றும் தெரியாது வேண்டி விரும்பி கேட்கும் போது அதற்கான தாமதத்தை கொடுத்து அதன் அருமையை புரிய வைத்த பிறகுதான் அது அவர்கள் கையில் கிடைக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது ஒவ்வொரு நல்ல நாட்களிலும் சில நல்ல பொருட்களை வாங்கி இல்லத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கிறோம் அந்த வகையில் உன் இல்லத்தில் முருக நிச்சயமாக மனது குளிர வேண்டும் என்று நீ விரும்பினால் நான் சொல்கின்ற இந்த பொருளை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து விட வேண்டும் இதில் ஏதேனும் ஒன்றையாவது இரண்டையாவது என் பிள்ளை நீ வாங்கி வர வேண்டும் என்ன தெரியுமா முதலில் இன்று திருநேரு உன் இல்லத்திற்கு வாங்கி கொண்டு வர வேண்டும் அதாவது விபூதியினை உன் இல்லத்திற்குள் புதிதாக வாங்கி வைக்க வேண்டும் அதுபோல குண்டு வைக்க வேண்டும் மஞ்சள் வாங்கி கல் வாங்கி வைக்கலாம். மஞ்சளும் குங்குமமும் சேர்த்து வாங்கி வைக்க வேண்டும் செவ்வாழை பழம் வாங்கி வைக்க வேண்டும் பால் வாங்கி வைக்க வேண்டும் வெள்ளம் வாங்கி வைக்க வேண்டும் அரிசி மற்றும் பருப்பு இவற்றில் ஏதேனும் ஒன்றையாவது இது போன்ற நல்ல நாட்களில் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ கொண்டு வந்து விட்டாய் ஆனால் உன்னுடைய பூஜை அறையில் இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வைத்து பூஜைகளை செய்துவிட்டு என் பிள்ளை மனதார வணங்கி அதில் பூஜை அறையில் வைக்கின்ற அந்த பொருளை மீண்டும் மற்ற யாருக்கேனும் தானம் கொடுப்பது போல கொடுத்து விட வேண்டும் அதாவது பருப்பினை நீ பூஜை அறையில் வைக்கிறாய் என்றால் அதை பறவைகளுக்கு போட்டு விட வேண்டும் உணவாக கொடுத்துவிட்டு அதே நேரத்தில் அரிசியையும் அப்படிதான் பறவைகளுக்கு கோழிகளுக்கும் உணவாக போட்டுவிடு வாழைப்பழத்தை வைத்திருந்த போது அதில் ஒரு பழத்தை ஏதாவது மாடுகளுக்கோ வேறு ஏதும் விலங்குகளுக்கோ உணவாக கொடுத்துவிடு விடு அது வெள்ளத்தையும் வெளியில் உள்ள உன் இல்லத்தின் வாசலில் இரவு நேரத்தில் உறங்க செல்வதற்கு முன்பாக வைத்துவிட்டால் சிறு சிறு பூச்சிகள் எல்லாம் வந்து சாப்பிடும் உன்னை ஆசிர்வதிக்கும் என் பிள்ளையே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதை உணவாக தெய்வத்திற்கு பிரசாதமாக படைக்கும் போது அதை மற்ற உயிரினங்களோ மனிதர்களோ நீ தானமாக கொடுத்திருந்தாய் ஆனால் நிச்சயமாக அது உனக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது நான் சில விஷயங்களை உனக்கு சொல்கிறேன் சற்று கவனமாக கேள் ஆமைகளுக்கு உணவு கொடுத்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை அது போலதான் காகங்களுக்கு உணவளித்து வந்தால் வாழ்வில் கஷ்டங்களும் துன்பங்களும் பெருகும் ஆசைகள் முழுமையாக கிடைத்துவிடும் குரங்குகளுக்கு உணவளித்து வந்தால் அது மரண விபத்து எல்லாம் வராது நாய்களுக்கு உணவளித்தால் நவ கிரக தோஷங்கள் நீங்கும் வாழ்வில் உண்டாகும் தடைகளும் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் பசுவிற்கு உணவளித்தால் கடவுளுடைய அருள் முழுமையாக கிடைக்கும் கர்ம வினைகள் நீங்கி செல்வம் எல்லாம் பெருகும் மீன்களுக்கு உணவளிப்பதனால் சகதோஷங்கள் பாவங்களும் நீங்கும் என் பிள்ளையே எதற்காக அம்மா இதை என்று சொல்கிறேன் என்று விலங்குகளுக்குமே பசியோடு வந்து நிற்கும்போது அதற்கு உன்னால் முடிந்த உளவினை படைத்து விட்டாயானால் எந்த ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்க இருக்கிறது என்று உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தானம் வழங்கிய புண்ணியம் வந்து சேர்ந்துவிடும் அம்மா எத்தனையோ பேரை பார்க்கின்றேன் கையில் இருக்கின்ற ஒரு பருக்கை சோற்றை கூட எங்கே கையே பறவைகளை விரட்டினால் அதற்கு உணவாக கிடைத்து விடுவோம் என்று எண்ணி அதை கூட செய்யாமல் அந்த ஒரு பருக்கை கூட வழங்காமல் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் இவர்கள் எல்லாம் பணத்தை மட்டும் சேர்த்து வைத்து என்ன சேர்க்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை என் பிள்ளைதான் வயிற்றுக்கு உணவிற்குத்தான் சேமிப்பதை நிச்சயம் பயன்படுத்த வேண்டும் மாறாக நாம் சாப்பிடாமல் எதுவும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து அதன் பிறகு என் பிள்ளை நீ பணத்தை சிக்கனமாக இருக்க வேண்டுமே வேண்டும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேனே தவிர மற்றவர்களுக்கு தன்னிடம் இருப்பதை கொடுக்க முடியாத அளவிற்கு கஞ்சதனமாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எப்போதுமே மற்றவர்கள் நல்லதை நினைப்பதாக இருந்தால் நன்மைகள் தானே வந்து சேரும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்போதுமே முழுமையாக கிடைக்கும்